வணக்கம் நண்பர்களே, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா உங்களுக்கு? எலுமிச்சம்பழம் நினச்சிடாதீங்க, கொய்யாப்பழம் இது ஃபுல்லாகவே. இது எல்லாமே எங்கள் மரத்தில் பறித்தது தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்பா காலையில் தான் பறித்தார். நாங்கள் ஊருக்கு போகிறோம், அதனால் பறித்து சாப்பிட்டு போங்க, அப்படியே பழுத்து பழுத்து கீழே கொட்டி கிடக்குன்னு சொல்லிட்டு அப்பா பறித்து கொடுத்தாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கொய்யாப்பழம் வந்து நிறைய பழம் இருந்துச்சு. மேலெலாம் நிறையா இருக்குது. ஆனால் அதெல்லாம் பறிக்க முடியல. அப்பா என்ன சொன்னார், வேணாம்மா அதெல்லாம் எதுக்கு கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு குருவி அணில்லாம் சாப்பிட்டுட்டு போகட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். ஸோ இதில் நிறையா ஸ்டெ அதான் சத்துக்கள் தான் நிறையா அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஹார்ட் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த கொய்யாப்பழம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி முடி வளர்றது கூட இந்த கொய்யாப்பழம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறாங்க. நார்ச்சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இரநூறு கிராம் கொய்யாப்பழத்தில் முந்நூறு மில்லி கிராம் விட்டமின் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த கொய்யாப்பழம்லாம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களாம் நல்லாவே சாப்பிடுவோம் கொய்யாப்பழம். அதுவும் எந்த ஒரு மருந்தும் இல்லாமல், ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு பழம் தான் இது ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே நாட்டு பழம் தான். இதை ஓப்பன் பண்ணி காமிக்கணும். ஸோ நானே வீடியோ எடுக்கிறதால ஓப்பன் பண்ண முடியல. அவ்வளோ நல்லா உள்ளே பிங்க்காக இருக்கும், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கிறத தவிர்த்து நிறைய உடம்புக்கு ஸ்ட்ரென்த் உள்ள பழம் இதுதான். ஆனால் என்ன ஒன்று, இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து கோல்டு அஃபெக்ட் ஆகும், அது மட்டும்தான். ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் கண்டிப்பாக கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு கொய்யாப்பழமாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சஜஷன் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அது ஹைப்ரிடோ நாட்டு பழமோ அதெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு பழமாவது ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். ஓகேவா? பாய்.